தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் வணக்கம். இங்கிலாந்தில் நடைபெறவுள்ள உலகக்கோப்பை தொடருக்கான இந்திய அணியில் எந்தெந்த வீரர்கள் இடம்பெறப் போகிறார்கள் என்பதை பற்றி கடந்த சில மாதங்களாகவே ரசிகர்கள் பலரும் பேசி வந்தனர். இவர்களின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் விதமாக இந்திய கிரிக்கெட் தேர்வுக்குழு தேர்வு கடந்த திங்கட்கிழமை பதினைந்து பேர் கொண்ட இந்திய அணியை அறிவித்தது. கேப்டனுக்கும் அணி நிர்வாகத்திற்கும் ஒரு சிறந்த பலமான பதினைந்து பேர் கொண்ட அணியை அளித்திருந்தது தேர்வுக்குழு. அவ்வாறு அறிவிக்கப்பட்ட அணியிலிருந்து களத்தில் விளையாடப் போகும் வெவ்வேறு மூன்று வடிவிலான ஆடும் லெவன்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலில் இரு சுழற்பந்து வீச்சாளர்கள், இரு வேகப்பந்து வீச்சாளர்கள் மற்றும் மூன்று ஆல்ரவுண்டர்களை உள்ளடக்கிய ஆடும் லெவனை பார்க்கலாம். உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணியின் முதலாவது ஆட்டத்தில் இத்தகைய ஆடும் லெவன் இடம்பெற்றால் இந்திய அணியின் வெற்றிக்கு கை கொடுக்கும். இந்திய கிரிக்கெட் அணி நிர்வாகத்திற்கு தேவைப்பட்டால் விஜய் சங்கரை நான்காம் இடத்தில் களமிறக்கலாம் என எம் எஸ் கே பிரசாத் தலைமையிலான தேர்வுக்குழு மிக தெளிவாக ஏற்கனவே கூறியுள்ளது. கடந்த சில சர்வதேச போட்டிகளில் சிறப்பாக விளையாடி வந்தார் விஜய் சங்கர். தற்போது நடைபெற்று வரும் I P L தொடரில் ஓரளவுக்கு ஃபார்மில் உள்ளார். மேலும் இந்திய அணிக்கு தேவைப்பட்டால் இவர் ஒரு பந்து வீச்சாளராக செயல்படுவார். ஓரளவுக்கு மட்டுமே சுழற்பந்து வீச்சு ஈடுபடும் இங்கிலாந்து மைதானங்களில் இரு ஸ்பின்னர்களான குல்தீப் மற்றும் சாகல் இணை மிடில் ஓவர்கள் பந்து வீசி எதிரணியின் பேட்ஸ்மேன்களை கலங்கடிப்பர். வேகப்பந்து வீச்சை பொறுத்தவரை பும்ரா மற்றும் புவனேஷ்குமார் அல்லது முகமது சமி ஆகியோரில் ஒருவர் மட்டுமே இடம்பெறுவர். சமீபத்தில் அற்புதமான ஃபார்மில் உள்ள முகமது சமியை ஆடும் லெவனில் களமிறங்க அதிக வாய்ப்புகள் உள்ளன. முதலாவது ஆடும் லெவனில் எதிர்பார்க்கப்படும் வீரர்கள் ரோஹித் சர்மா, ஷிகர் தவான், விராட் கோலி, விஜய் சங்கர், தோனி, கேதார் ஜாதவ், ஹர்திக் பாண்டியா, குல்தீப் யாதவ், சாகல், புவனேஷ்குமார் அல்லது முகமது சமி, பும்ரா. இரண்டாவதாக கே எல் ராகுல் நான்காம் இடத்தில் களமிறங்கும் ஆடும் லெவனை பற்றி பார்க்கலாம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது I P L தொடர் துவங்குவதற்கு முன்பு உலகக்கோப்பைக்கான இந்திய அணியில் கே எல் ராகுல் இடம்பெறுவாரா என்பதில் சந்தேகம் நிலவி வந்தது. ஐபிஎல்லில் நன்றாக விளையாடினால் மட்டுமே இந்திய அணியில் இடம்பெற முடியாது என்று தேர்வுக்குழு அவ்வப்போது கூறி வந்தது. இருந்தாலும் தற்போது நடைபெற்று வரும் ஐபிஎல்லில் சிறப்பாகவே செயல்பட்டு வரும் ராகுல் எப்படி அணியில் இணைந்தார் என்பதில் தேர்வுக்குழுவினருக்கு சற்று கேள்விகள் எழுந்த வண்ணம் உள்ளது. இந்திய அணியின் தொடக்க வீரர்களாக ரோஹித் சர்மா மற்றும் ஷிகர் தவான் களமிறங்குவார்கள். இவருக்கு பின்னர் விராட் கோலி மூன்றாம் இடத்தில் ஆடுவார். பல சந்தேகங்களுக்கு உள்ளான நான்காம் இடத்தில் அணி நிர்வாகத்தின் விருப்பப்படி கே எல் ராகுல் களமிறக்கப்படலாம் என தேர்வுக்குழு கூறியிருக்கிறது. இரண்டாவது ஆடும் லெவனில் ரோஹித் சர்மா, ஷிகர் தவான், விராட் கோலி, கே எல் ராகுல், தோனி, கேதார் ஜாதவ், ஹர்திக் பாண்டியா, புவனேஷ்குமார், குல்தீப் யாதவ், சாகல், ஜஸ்பிரித் பும்ரா ஆகியோர் விளையாடுவார்கள். கடைசியாக நான்காம் இடத்தில் தோனி மற்றும் மூன்று வேகப்பந்து வீச்சாளர்களை உள்ளடக்கிய ஆடும் லெவனை பார்க்கலாம். சர்வதேச ஒருநாள் தொடர்களில் ஒரு சிறந்த பினிஷராக திகழ்ந்த தோனி தற்போது ஆட்டத்தை வெற்றிகரமாக முடிக்க முடியாமல் திணறி வருகிறார். இதனால் நான்காம் இடத்தில் தோனி களமிறக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை மேலும் தெளிவுபடுத்தும் விதமாக அணிக்கு தேவைப்பட்டால் தோனி நான்காம் இடத்திலும் களமிறங்கலாம் என துணை கேப்டன் ரோஹித் சர்மா கூறியுள்ளார்.
பேட்டிங்கிற்கு சொர்க்கபூரியாக திகழும் இங்கிலாந்து மைதானங்களில் எதிரணியின் பேட்ஸ்மேன்களை வீழ்த்த மூன்று வேகப்பந்து வீச்சாளர்களை கொண்ட ஆடும் லெவன் இந்திய அணிக்கு தேவைப்படும். இதனால் பும்ரா, புவனேஷ்குமார் மற்றும் முகமது சமி உள்ளடக்கிய மூன்று பந்து வீச்சாளர்கள் களமிறக்கப்படுவார்கள். மூன்றாவது ஆடும் லெவனில் ரோஹித் சர்மா, ஷிகர் தவான், விராட் கோலி, தோனி, கேதார் ஜாதவ், ஹர்திக் பாண்டியா, ஜடேஜா, புவனேஷ்குமார், குல்தீப் யாதவ், முகமது சமி, ஜஸ்பிரித் பும்ரா ஆகியோர் விளையாடுவார்கள்.